கல்வி நிலையங்களில் இருந்து உன்னுடைய தாய்மொழியை வெளியேற்றுவது, வெளியேற்றுவது, வழக்காடு மன்றங்களில் இருந்து உன் தாய்மொழியை வெளியேற்றுவது, கடைசியாக உன் தாய் நிலத்தில் இருந்து உன்னை அடித்து விரட்டி அகதியாக அகற்றுவது. இதுதான் நடக்க போகிறது. என் முப்பாட்டன் முருகன் மேல சத்தியமா சொல்ற, இது நடக்கும். இன்னும் உனக்கு சந்தேகம் என்ன, என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையிட்டு சொல்ற, இது நடக்கும். நீ எழுதி வச்சுக்க. அதுக்குள்ள எச்சரிச்சு என்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துக்க, இல்லைன்னா செத்து சுடுகாடாயிருவேன். நீ கொடுத்துரு. இடது கையில வாலு, வலது கையில வேலு. எங்க ஐயா கிருஷ்ணகுமார் சொன்னார் பாருங்க, கொக்கு என்றால் மாமரம், வேலை வீசி அறுத்தான், அதுல இருந்து சேவல் வந்துச்சு, அறுத்தவன் கோமகன், அதனால கொக்கரக்கோன்னு சேவை கூவுதுன்னாரு பாருங்க. அப்படி கூவ வச்சு விட்டுருவோம். வேற வாய்ப்பில்லை ராஜா, நீ வேற வேற வாய்ப்பில்லை ராஜா. ஏய் நீ இங்க வரு, நான் தொடங்கினதுக்கே பயப்படுற, தொடங்கினதுக்கே பயப்படுற. நீ பொறுத்திருந்து பாரு, இப்பவே என்னை கண்டு அஞ்சுற, இன்னும் ஐந்து ஆண்டுகளில் என்னிடத்தில் நீ கெஞ்சுவ, கெஞ்சுவன். நீ பார்த்துக்கிட்டே இரு, நடக்குதா இல்லையான்னு. ஒரு நேர்மையான தூய்மையான அடுத்த தலைமுறையை படைக்க துடிக்கிற எங்களை அரசியல் பேசாது. நாங்க நீ பேசல, மாண்புமிக்க நீதியரசர்கள் வந்து பேசுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, போய் படம் எடுத்து பழகிறேன், வாங்க. இப்ப கூட நான் ஓய்வு பெற்றவரை கூட வாங்க. இதெல்லாம் எப்படி எப்படி எடுத்துக்கிறது? தமிழ்நாடு அரசுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாடு அரசு வழக்கறிஞருக்கு என்ன பிரச்சனை? திருமுருகப்பெருங்களா முருகன் தமிழ் இறைவனா இல்லையா? தமிழின மூதாதையா இல்லையா? அவரை போற்றுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி பிஜேபிக்கு பிரச்சனை. நான் வளர்வதெல்லாம் அவன் ஓட்டு செதறதுன்னு அவனுக்கு பிரச்சனை. நீங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐந்து விழுக்காட்டுக்கு மேலே வாக்கு பெறுவீர்கள் என்று நினைக்கிறோம். அது திமுகவை பாதிக்காதான்னு ஒருத்தர், திமுகவை பாதிக்கிறதாண்டா கட்சியை வச்சிருக்கேன். அவன் புரிய பிஜேபி வளர்வதை கடுமையாக எதிர்க்கல. வளரக்கூடாதுன்னு நினைக்கிறான், எதிர்க்கிறோம். அவன் என்னைய வளரக்கூடாதுன்னு நினைக்கிறான், அதனால தொலைக்காட்சியில் காட்ட விட மாட்டான், பத்திரிகையில் போட விட மாட்டான், கூட்டம் நடத்த விட மாட்டான், கொடிமரத்தை ஏற்ற விட மாட்டான். நீ என்ன காரணத்திற்காக என்னை வளர விடக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதே காரணத்துக்காக தான் நான் வளர்ந்தே தீரணும்னு நினைக்கிறேன். நான் எல்லாவற்றையும் பறி கொடுத்துட்டு நிற்கிற ஆளு, நீ எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு நிற்கிற ஆளு. ஓ, உனக்கு எனக்கும் சண்டை நடக்குது. இங்கே ஒரு கற்பிதம் இருக்கு, ஆரியம் திராவிடம். இதுவே ஒரு அம்பக்கு, அட்டப்புழுகு ஆகாச புழுகுது. பன்னெடுங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக சண்டை என்பதே ஆரியத்திற்கும் தமிழியத்திற்கும் தான் நடந்திருக்குது. இதை தமிழ் இளம் தலைமுறை நன்கு உணர்ந்துக்கணும். இங்கே திராவிடம்னு பேசுறதே, திராவிடத்தில் இருந்தாலும் தமிழ் தேசியம் வருது. எங்க ஐயா மணியரசன், தமிழ் தேச அரசியலுடைய பேராசான் ஐயா மணியரசன் சொன்னது போல, பாட்டிக்கு பேத்தி பிறந்திருக்குங்கிறது சரி, பேட்டிக்கு பாத்தி பாட்டி பிறந்திருக்குங்கிறது எப்படி இருக்கிறது? தமிழர்கள் தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆரியர்கள் வருகைக்கு பிறகு ஆரிய மொழியான சமஸ்கிருதத்தோடு தமிழ் கலந்து கலந்து பேசணும். எப்படி பேசணும்? சோறு இருந்துச்சு, சோறு தூய தமிழ் சொல், அதை விட்டுட்டு சாதம்னு பேசணும். கருவி இருந்துச்சு, அதை விட்டுட்டு ஆயுதம்னு பேசணும். மகிழ்ச்சி இருந்துச்சு, அதை விட்டு சந்தோஷம்னு பேசணும். மிளகு சாறு இருந்துச்சு, அதை விட்டு ரசம்னு பேசணும். வணக்கம் இருந்துச்சு, அதை விட்டு நமஸ்காரம்னு பேசணும். அப்படி மெதுவா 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 பிரிஞ்சோம். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி என் தாய்மொழி தமிழ் சமஸ்கிருதத்தை மென்னு உமிழ்ந்த மொழிகள் தான் தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் எல்லாம். நான் தாண்டா ஆதிக்குடி, ஆதி பாட்டன் சிவனும் நான் தான், ஆதிக்குடி தமிழ் தமிழ் குடியும் நான் தான். மற்ற மொழிகள் எல்லாம் மனிதன் பேசியது, என் மொழிதான் இறைவன் பேசிய மொழி. இறைவன் பேசிய மொழி, பேசி வளர்த்த மொழி என் மொழிதான். மற்றவனெல்லாம் அவனவன் தாய்மொழியில் பேசுவான், நான் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறவன். எங்கால் சொல்றாருல புரட்சி பாவலர், தமிழன் பெருமைக்குரியவன். ஏன்? தமிழ் பெருங்குடியில் அவன் பிறந்ததனாலேயே அவன் பெருமைக்குரியவன்கிறார். சும்மா பூச்சாண்டி ஆட்டுவான். அவனுக்கு திராவிடம் ஆரியத்தை எதிர்க்க வந்தது திராவிடம் தான். அப்புறம் அது குறுக்க ஒரு கோடாரியை போட்டோன்னே அதுக்காக சொல்லலை, அப்படி அப்படி இல்லை, சாதிய சாதிய மேலாதிக்கத்தை எதிர்க்க வந்ததுதான் சாதியவாதத்துக்கு எதிரானதான் திராவிடம். அப்படியா? அப்ப தெருவுக்கு தெரு சாதி மாநாடு நடக்குது. ஆ நீ ருஷோ ஏమి చెప్తున్నారో, அதிகாரம் ఇస్తున్నారో, ఈయన அழிஞ்சினாரோ, அதெல்லாம் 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 ஒருத்தனும் கேட்கல.
ரெட்டியார் மாநாட்டில் அங்கிட்டு இருக்க ஐயா கே கே எஸ் எஸ் ஆர், இங்கிட்டு இருக்க நேரு அவர்களும் பங்கேற்கும் போது சுபவீரபாண்டியன் ஒன்றும் எழுதலை, பெறல சுலுக்கா. என்னது என்னது? ம் அறையில் உட்காந்து நானும் என் தம்பி ஜெகதீசன் எல்லாரும் ஒரு தொலைக்காட்சி பார்த்துருக்கோம், சன் தொலைக்காட்சி. அதில் விகடன் விருது வழங்கும் விழா. புரட்சி தளபதி கியூப விடுதலைக்கு போராடியவர், அடுத்து பொலிவிய விடுதலைக்கு போராட போகிறவர், காங்கோ விடுதலைக்கு போராட தயாராக இருக்கிறவர் விஷால் அவர்கள் வர்றாங்க. ஒரு சல்லி, ஒரு சல்லி செல்லா காசு இருக்கு, சல்லி காசு இருக்கு. அந்த காசு சொல்லுது வருங்கால முதல்வர்களே வருகன். எந்த நாட்டுக்கு? உங்க வீட்டுக்கா இல்லை எந்த நாட்டுக்கு? எந்த நாட்டுக்கு முதலமைச்சர்? ஏண்டா எங்களெல்லாம் பார்த்தா எப்படா தெரியுது? நெத்தியில் எழுதி ஒட்டிருக்காடா கேனப்பையில் வேணும்னு எப்படி ஒட்டிருக்கா? தம்பி இந்த சேட்டையிலெல்லாம் வேற காலம் மலையேறி போச்சு தம்பி. தமிழர் இன வரலாறு பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கு பின்பு என்றுதான் எழுதப்படும். தமிழர் இன வரலாறு நாம் தமிழர் கட்சிக்கு முன்பு நாம் தமிழர் கட்சிக்கு பின்பு என்றுதான் எழுதப்படும். வரலாறு பிரபாகரனுக்கு முன்பு பின்பு, தமிழர் இன அரசியல் வரலாறு இனிமேல் நாம் தமிழர் கட்சிக்கு முன்பு பின்பு என்பதுதான் எழுதப்படும். இந்த ஆட்டம், இந்த நக்கல் நையாண்டி, கனவுல வேணா நீ எங்களை ஆள்ற மாதிரி கனவு கூட காணக்கூடாது ராஜா. எங்களை ஆள்ற மாதிரி கனவு கூட காணக்கூடாது. அது வேற. பிரகாஷ்ராஜ் இருக்கான் பாருங்க, நம்ம மாப்பிள்ளை. நான் மாப்பிள்ளைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என் தங்கச்சி லலிதாவை திருமணம் பண்ணியிருந்தார். அப்போ இருந்தே நான் மாப்பிள்ளைன்னு தான் சொல்லுவேன். ரொம்ப அன்பானவன், ரொம்ப சிறந்த மனிதநேயவாதி, பெரிய அறிஞன், சிறந்த கலைஞன். இடையில தடுமாற்றம் இருந்துச்சு. சீமான் சொல்கிறது அதெல்லாம் எப்படி சரின்னு தெளிந்து உணர்ந்து சொல்லிட்டான், சீமான் சொல்கிறதான் சரின்னு. இதை ஒரு நாள் பெருமதிப்பிற்குரிய போற்றுதற்குரிய ஆக சிறந்த நடிகர் ஐயா ரஜினிகாந்த் சொல்லணும் அப்படிங்கிறதா எங்கள் எதிர்பார்ப்பு. நீங்கள் சொல்லுவீங்க, வந்து வர்றதுக்கு முன்னாடி சொல்லுவீங்க, இல்லைன்னா வந்து சொல்லுவீங்க. அம்புட்டு படுத்து வாங்கிவீங்க உங்களை. நானாவது கட்சி ஆரம்பிச்சு எட்டு வருஷம் கழிச்சு தாங்க முடியாம சில பேரை வெளியில போங்கடான்னு இருக்கேன். நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பல பேரை வெளியில ஏற்றிக்கிட்டு இருக்கிறிய அப்படின்னா அதான் சொல்றேன், வேண்டாம். காசை வாங்கினோமா, நடிச்சோமா, நிம்மதியா போய் படுத்தமான்னு இருங்க. பெரிய சிக்கல் இவங்க. இந்த பாருங்க, என் தம்பி ஒருத்தன் சொல்லுவான், அண்ணன் தலைவராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம், அதுலேயும் தமிழர்களுக்கு தலைவராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப பேசுவாங்க, ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்பான், கருத்தா சொல்லுவான், வியாக்கியானம் பேசுவான், வெட்டி பேச்சு பேசுவான், தொட்டதுக்கெல்லாம் கேள்வி கேட்பான். ஆனால் ஓட்ட காசு வாங்கிட்டு போட்டுருவான்.
அங்கே நான் வந்து இங்கே நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அது சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுக்கும் சொல்லணும் இங்கே, ஒவ்வொன்றுக்கும் இங்கே. அதான் அது என்ன சொல்ல வந்தீங்க? ஏ அதான் ஒரு தடவை சொல், மறுபடியும் சொல்லுங்கங்க அம்பா. கஷ்டம் அது. அதனால தான் உங்கள் மேலே ரொம்ப அன்பும் பாசம் இருக்கிறனால தான் சொல்கிறேன், வேண்டாம் போங்க போங்க போய் உட்காருங்க. இவங்க நினச்சிக்கிறாங்க நம்ம இதை விஜயை திட்டு அவர் மேலே இருக்க அக்கறையில் தான் சொல்கிறோம், அது புரியாத கிறுக்கு பயில போயிட்டு இருக்கிறாங்க. விஜய் சூப்பர் ஸ்டார்னு சொன்னார், அப்புறம் சிலம்பரசன். ஏன்டா தமிழ் பெரிய இவ்வளோ பெரிய இனத்துக்கு ரெண்டு சூப்பர் ஸ்டார் இருந்தா தான் என்னடா கெட்டு போச்சு? என்ன என்ன கெட்டு போச்சு? ரெண்டு சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும், சரி விஜய் இருக்கட்டும், அவருக்கு அவருக்கு பின்னாடி இன்னொரு தம்பி வளர்ந்து வரட்டும், இன்னொரு சூப்பர் ஸ்டார், என்ன கெட்டு போச்சு? இப்போ நாங்கள் மட்டும்தான் அரசியல் கட்சியில் இருப்போம்னா எத்தனையோ கட்சி, எங்கள் கட்சியிலேருந்தே பல கட்சியில் பெற்று போட்டிருக்கோமே நாங்கள். எவ்வளவு தலைவர்களை உருவாக்கியிருக்கேன், என் சத்துக்கு நான் எத்தனை தலைவர்களை உருவாக்கியிருக்கேன், இன்னும் உருவாக்குவேன். அது மாதிரி அது மாதிரி ஸ்பீச்சு அது எங்கேருந்து வந்துச்சு? எங்கள் ஐயா மனைவி முஸ்தபா, சொல்லியல் ஆய்வறிஞர், எங்கள் அப்பா அருளியார் போன்றவர்கள். ஸ்பீச்சாடா மகனே, பேச்சு, பேச்சுக்கு முன்னாடி ஒரு எஸ் போட்டு ஸ்பீச்சு நம்மகிட்ட இருந்து எடுத்துக்காண்டா அயோக்கியப்பே. ஸ்பாஞ்சு, அப்பா ஸ்பாஞ்சுப்பா, பஞ்சுடா மகனே, அதுக்கு முன்னாடி எஸ் போட்டு ஸ்பாஞ்சு. கட்டுமரான்பா, நம்ம கட்டுமரம். அப்பா நேவிப்பா, நம்முடைய நாவாய். அரிசிப்பா, ரைஸுப்பா, நம்முடைய அரிசி. ஒரே ஒரு சொல்லு தான் அவனுக்கு எல்லாமே. எல்லாத்துக்குமே அங்கிள் வச்சிருக்கான். சித்தப்பா அங்கிள், மாமா அங்கிள், பெரியப்பா அங்கிள். நமக்கு சித்தப்பா, பெரியப்பா, மாமா, எல்லாமே ஆண்டி தான். சின்னம்மா, பெரியம்மா, அத்தை. நமக்கு சின்னம்மா, பெரியம்மா, அத்தை, அவனுக்கு ஆண்டி. இந்த ஆன்டி இண்டியன் இல்லது, அது வேற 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 ஆண்டி அது. ம் அவனுக்கு. நமக்கு சோறு, நெல், அரிசி, மூணு சொல்லிருக்கா, அவன் மூணுக்குமே ரைஸ் தான். சொல்லுக்கு பிச்சைக்கார பையன் நம்மகிட்ட வந்து சொல்றாங்க. நம்ம அரசியல் கூர்திட்டப்படுது. அன்னைக்கு என்னை கேட்டான் பாருங்க, எல்லாரும் தமிழர் ஆயிட்டாங்க, நீங்க இப்படி இனவெறியை தூண்டலாமான்னு. தமிழ் இன உரிமை, தமிழ் இன மேம்பாடு, தமிழ் இன வளர்ச்சி என்று பேசுவதை விட ஆகச்சிறந்த மனிதநேயம் ஒன்றும் இல்லை ராஜா, ஒன்றும் இல்லை. நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க, எல்லோருமே தமிழர் ஆயிட்டாங்கிறாங்க. அப்ப நாங்க நாற்பது விழுக்காடு இருக்கிறோம், எங்களுக்கு எங்களுடைய பாடத்தை படிக்க வாய்ப்பு தர வேண்டும், எங்களுக்கு இடஒதுக்கீடு. அவன்லாம் யாரு? அவன்லாம் யாரு? இதை யார் சொல்லணும்? அப்ப என்கிட்ட கேள்வி கேட்டி இல்ல, அயோக்கிய நாய்களா, யாரெல்லாம் தமிழன் கேள்வி கேட்டியாடா அயோக்கிய நாயே, நீ பதில் சொல்ற.
யாரெல்லாம் தமிழன்னு தெரியாம உன்னை தமிழ்நாட்டில் வாழ விட்டது தப்புடா, வாழ விட்டது தப்பு இல்ல. நாங்க நாற்பது விழுக்காடு இருக்கோம். அப்ப நாற்பது விழுக்காடு உங்களை விட்டது தப்பு. இப்ப ஒரு கோடிக்கு மேல ஏறிக்கிட்டு இருக்கேன் வட இந்தியன், அது அப்புறம் வேற. இதுல எல்லாருமே தமிழராகி விட்ட பிறகு தமிழ் புத்தாண்டு பொங்கலுக்கு மட்டும் விடுமுறை விட்டால் போதும் இல்லையா? அப்புறம் அதுக்கு உகாதி, அப்புறம் அதுக்கு ஏகாதி, ஆந்திர வருட பிறப்புக்கு, தெலுங்கு வருட பிறப்புக்கு, கன்னட வருட பிறப்புக்கு, ஓணத்துக்கு, அதுக்கெல்லாம் எதுக்கு விடுமுறை? சரி, விடுமுறை விட்டா சரி. என்னுடைய தேசிய பண்டிகையான பொங்கலுக்கு கர்நாடகால, ஆந்திரால, கேரளால பேசி கேட்டு விடுமுறை வாங்கி கொடுத்தியா? பொது விடுமுறை? கர்நாடகால ஒன்னே கோடி ஒன்னே கால் கோடி தமிழ நாங்க இருக்கமே, எங்களுக்கு பொது விடுமுறை வாங்கி கொடுத்தியா? குருநானக்கு பிறந்ததுக்கு விடுமுறை விட்டா, மகாவீர் ஜெயந்திக்கு விடுமுறை விட்டா, எங்கள் மூதாதை தமிழ் மறையோன் வள்ளுவ பெருந்தகைக்கு எந்த மாநிலத்தாவது பொது விடுமுறை வாங்கி கொடுத்தியா? என்ன சமூக நீதி பேசிட்டாயிர நீ? சமூக நீதி பேசுன பத்து விழுக்காடு பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வாயில பிளாஸ்டிக் ஓட்டி படுத்துக்கிட்டா? திராவிட முன்னேற்ற கழகம் பேசுது, நீதிமன்றத்தில் போய் பார்த்துக்கிறோம். அப்ப கொடநாட்டு கொலை வழக்கு எதுக்கு ஆளுநர் மாளிகை முற்றுகிட்ட? அது நீதிமன்றத்தில் பார்க்க வேண்டியதானே? எல்லாத்துக்கும் நீதிமன்றம் போ, ரோட்ல இறங்கி போராடாத, கொண்டு விடுவோம். என்ன வேலை, என்ன வேலை இது? எவ்வளவு பெரிய மாற்று. இங்க வா உட்காரு. வந்தவனே எல்லாம் தமிழன், தமிழ், இவர் தமிழராகி விட்டார், தமிழர், ஐ அவரெல்லாம் தமிழர். அதை நீ எப்படி எந்த லெவலில் வச்சு மாத்தின? இது வேப்பல் அடிச்சியா இல்லை மந்திரக்கோள் வச்சு மந்திரிச்சியா? எங்கே மாத்தின நீ? நீ சொல்லிட்டு தெரியடா அயோக்கிய பயலா, ஒருத்தனும் சொல்லியடா நான் தமிழன்னு சொல்லலையே, சொல்லல. அப்ப நாற்பது விழுக்காடு நாங்க இருக்கோம், எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் கேட்கிற, அது எந்த வாயிடா, எந்த வாய்? தொலைச்சு பெறுவேன் அயோக்கிய பயல்களா. இந்த மாதிரி ஓட்டு பிச்சை எடுத்து நாட்டாளனுங்கிற நிலைமை எனக்கு கிடையாது. என் மக்கள் இந்த பார், நான் சொல்றேங்களே, எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்றாங்க, எப்ப இந்த மக்களுக்கு புரியணும்? படிச்சவன் கொஞ்சம் உடனே புரிஞ்சுக்கிறான், படிக்காத உழைக்கும் மக்கள் கஷ்டப்படும் போது தான் தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்ப கஷ்டப்படுறாங்க, தெரிஞ்சுக்கிடுவாங்க. என்ன தெரிஞ்சுக்கிடுவாங்க? இவங்களை விட்டா நாதி இல்லை. ஒரு அடிப்படையை விளங்கிக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்தை பற்றி பேசாத, அரசியலை பற்றி பேசாத, இஸ்லாமியர்கள் தமிழர்கள் என்று பேசாத என்று ஒரு நீதி நமக்கு வழங்கப்படுகிறது என்றால் இது ஜனநாயகம் இல்லை, ஜனநாயக நாடல்ல, சனாதன தர்ம நாடு, சனாதன நாடு இது. பொருளாதாரத்தை பற்றி பேசக்கூடாதுன்னா நான் என்னத்தை பேசுறது? ஏன் இப்போ போட்ட இடைக்கால பட்ஜெட்டை கிழிச்சு எறிஞ்சிருவேன்னு தெரியும்.
அவ்வளவு கேவலமாக, அவ்வளவு கேடுகட்ட ஒரு பொருளாதார கொள்கையை இந்த நாடு பின்பற்றி கொண்டிருக்கிறது. அது அப்புறம் பேசுவோம், நமக்கு வெவ்வேறு மேடை இருக்கு. பாராளுமன்ற தேர்தல் வருது, அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது, தெரு தெருவா பொருளாதாரத்தை பேசுவோம், அரசியலை பேசுவோம். அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன பண்ணுவீங்க? எப்படி எப்படி இருக்கு? நாங்க சிரிப்பா இருப்போம், ரொம்ப சீரியஸான ஆளுங்க.
Hi everybody, நான் உங்கள் singer Ramya N S K. Zero point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.